என் மகன் இழந்து நிற்கிறான். நீங்க எதை இழந்திருந்தாலும், நீங்க எதை இழந்து தவிச்சிருந்தாலும், கர்த்தர் உங்களுக்கு தீர்க்கமா சொல்ற ஒரு காரியம், நீ இழந்ததை இந்த கூட்டத்தில் நான் திருப்பி தரப்போறேன். நீ இழந்ததை இந்த கூட்டத்தில் நான் திருப்பி தரப்போறேன். நீ இழந்ததை, நீ இழந்த வேலை, நீ இழந்த உறவு, நீ இழந்த ஆசீர்வாதம், நீ இழந்த சந்ததி, நீ இழந்த மகிமை, நீ இழந்த தரிசனம், நீ இழந்த ஊழியம், நீ அன்னைக்கு வச்சிருந்த இழந்த அந்த ஆவிக்குரிய வாழ்க்கை, அன்னைக்கு வேதத்தை 10 அதிகாரம் 15 அதிகாரம் படிச்ச அந்த இழந்த எல்லா காரியத்தையும் நான் திருப்பி தரேன். எல்லாத்தையும் திருப்பி தரேன். எதெல்லாம் இழந்த? அபிஷேகத்தை இழந்துட்டியா? ஜெப வாழ்க்கை இழந்துட்டியா? ஊழியத்தை இழந்துட்டியா? டாக்ஸ் மினிஸ்ட்ரி இழந்துட்டியா? எல்லாத்தையும் ஆண்டவர் இப்ப திருப்பி தருகிறார். இப்ப திருப்பி தருகிறார். இப்ப திருப்பி போராடு.